அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
பொம்பளையா நீ பொம்பளையா நீ?
கலா கலா, நான் எவ்வளவோ கேட்டேன், அவன் வந்து போறவன் யாருன்னு சொல்ல மாட்டான்.
ஓ ஆ ஆ அவ சொல்ல மாட்டா.
இவன் இனி இந்த நாட்டிலே இருக்கக்கூடாது. நீ என்ன பண்ணுவே தெரியாது.
ஆ எங்க போதும் வேணாங்க.
என்ன
அவளும் நம்மள மாதிரி ஒரு பொம்பளை தானே.
பொம்பளையா
நம்மள மாதிரி இல்லை, என்ன மாதிரி.
ஒரு தாய் என்று பாராமல்
சாரி,
இப்பேற்பட்ட தவறு செய்யலாமா? ஒரு நாட்டு மகாராணி உனக்கு என்ன கொடுத்து வைக்கல எங்க அப்பா?
என்ன பண்றது? வேண்டாம், அடிக்காத.
இந்த நாட்டையே உன் பேர்ல தான் எழுதி வைக்கலாம்னு நினைச்சாரு. அநியாயமா அவரையே கொன்னுட்டியே, என்னடி நீ?
ஏ பார்த்தா நிறைய பேர்
நான் சொத்துக்கு ஆசைப்பட்டு வரடா,
அம்மாவா அடிக்கிறான் பையன்.
டேய், எங்க அப்பையே கொண்ட பாவி இவன்.
உன்னை வளர்க்க வந்தவடா.
ஆமா ஆமா, அவன் தான் கொண்டாங்க.
இவன் இருக்கலாமா? அத
டேய், ஒரு நாள்ல ஒரு நாள் இந்த தாயை நீ நினைச்சு பாப்ப.
தாயே அடி பாவி, தாயா நீ
ஆமா, இந்த தாய்
பரவாயில்ல விடுப்பா.
பேய், நீ பேய்.
இந்த தாய் நல்லவளா கெட்டவளா நினைச்சு பாப்படா.
அடி போடி, உன்னையெல்லாம் நான் நினைக்கிறது போடி.
ஐயா ஐயா, அம்மாலாம் எட்டு வாய்க்காதா டேய்.
வேணாண்டி தங்கம்.
கலா,
நாடா அப்புறம் சூ கிஞ்சிண்டா.
டேய்,
அம்மாலாம் வச்சுன்னா சூ கிஞ்சிடும்.
ஏ
அது சரிதான்.
ம்
என்னடா என்ன அவளுக்கு நனி வாக்காது நீ வச்சுக்கிற?
இவ பண்ணதுக்கு வெட்டி போடணும்டா.
உக்கால் தெரியுமா சொல்றேம்மா.
என்ன வைக்காது
ஏப்பா நீ போடாப்பா.
கலா, நீ கேள், நான் போய் வரட்டா?
தட்டு நானே ஓட்டுவேன்.
சரி சரி, உள்ள போ.
ஆ நீ பெட்டு பெட்டில் போய் பாடு, அம்மா வரும் போ.
மாமா அந்த புடவை மட்டும் துவைச்சு வைய.
சீக்கிரமா.
அந்த பா இதுக்கு பேர் போ போ.
அம்மாய், ஏய் அந்த புடவை துவைச்சு வைய.
கலா, புடவை தானே கையில துவைக்கணுமா வாஷிங் மிஷின்ல போடணுமா?
ஜாக்கெட் மட்டும் கையிலே கையிலே என்ன பண்ற?
ஆ,
கசிக்கிடு.
ஆ ஆமாம்மா, அந்த ஜாயில லேசா கற்றுக்கூடாது, ரெண்டு கையில கற்றுக்கணும்.
கையில கசக்கணுமா?
அப்பதான் ஜாக்கெட் நல்லா சுத்தமா ரெண்டு கையில நல்லா கற்றுக்கணும்.
சரி, நான் கசக்கிறேன். சரி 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 சரி, நான்
ஆ கற்று கற்று விட்டுறாத.
அடி பாவி,
போயிட்டு வரட்டா கலா?
ஆ ஆமா,
ஏய் புடவை வாஷிங் மிஷின்ல போடு.
வாஷிங் மிஷின்ல
வாஷிங் மிஷின் போட்டு கிருஷ்ணால் ஊற்று.
எப்படி இருந்தவன் என் பையன்.
ஆ வாஷிங் மிஷின்ல கிருஷ்ணால் ஊற்றுவாங்களா?
ஏ வாய் மூடு.
ஆமாண்டா, எல்லா கரையும் போடும்.
ஏதுரா என்ன நாத்து அடிக்குதுக்கா?
ஏம்மா கரை போடுமா, உனக்கு தெரியாதுமா.
ஏ காரை போனா போட்டுமே.
என்னம்மா பேசுறீங்க?
ஹலோ, அதெல்லாம் சீக்கிரமா துவைச்சு மச்சு வச்சிடுறேன்.
நேற்று என் பைக்குக்கு அந்த என்னது சைலன்சரு அதை கிளீன் பண்ண கிருஷ்ணால் ஊற்றா கிளீன் பண்ண.
ஓ பைக் வச்சுங்கிற யாரு?
ஏ, அது கிளீன் பண்றதுக்கு கிருஷ்ணால் ஊற்றமா கிளீன் பண்ணுவாங்க?
மோ எல்லாம் கிளீன் ஆகும், அது கிளீன் ஆகும் சொல்லி எல்லாம் கிளீன் ஆகும்.
கிருஷ்ணால் போட்டு குளியும், உடம்பு கிளீன் ஆகும்.
நாளைக்கு தான் ஊற்றலான்னுக்கிறேன்.
டேய், துணியாடா துவைக்க சொல்றீங்க?
சரி நீ போப்பா, டைம் ஆகுது போப்பா.
கலா, நான் மச்சு வச்சிடுறேன், நீ சீக்கிரமா வந்துடு.
எங்க துணி தோ
நீ போடா, நான் வேற ஓவரா ஊ தள்ளி விட்டுக்கிற மழுகுடா.
என்னால ரொம்ப நேரம் இருக்க முடியாது.
அடா பாவி,
கலா, நீ சீக்கிரமா.
ஆடா போடா, உள்ள பிரியாணிக்கு போ போ.
உசார் உசார்.
டேய் துணியாடா துவைக்க சொல்றேன்.
எப்பா சேத்தான்.
எங்க துணி துவைக்க பத்து பேர் காத்திருப்பாங்கடா. சி, அவன் மூஞ்ச பாரு அவனுக்கு.
டேய் நீங்க தாண்டி அங்கங்க வீட்டுக்கு போய் சுந்து வச்சு வரீங்க, சாமான் கைவிட்டு வரீங்க.
நானா சாமான் கழுவ பத்து
எதிரா என்னடா அவளை
உங்க உங்க போய்
பேரு, துணி
அப்படி சொல்ற?
உங்களுக்கு தேவையாடி உங்களுக்கு?
ஏ எதிரா, ஏய்
துவைக்க பத்து பேர் வருவாங்க எங்க அரண்மனைக்கு. டேய், என்ன நினைச்சுக்கிற?
அவ அவ போய் இங்க இருக்கிறீங்க, வேலை துவைக்கலங்க.
ஏ எதிரா, ஏய் எதிரி அவங்ககிட்ட வந்து சொல்றியா
ஆ
கலா,
வீட்டுல வந்து வேலை செய்யறதுலாம்?
போறாங்க.
ஓ கலா,
டேய் தமிழ் இவன் வேற எப்படி கூப்பிடறான் பாராமா?
என் பையன் என்ன பண்ண தெரியல என் பையனே.
ஆ மந்து தாடிக்கிறோம்.
ஓ கலா,
ஏச்சி என்னடா அந்த மாதிரி கூப்பிட்டு கிடக்குற?
ஐயோ ஐயோ
என்ன போய் ஓ ஏய் அந்த மாதிரி கூப்பிடாத.
டே பையா நீ பர்றா வருவாங்க.
கலா, அந்த உள்ள போறது கொஞ்சம் வந்துட்டு இருக்குது.
அது வேணாம் வேணாம் வேணாம்.
அதே அம்மா மோ பனின்னு சொல்றாம்மா.
டஸ்ட் டஸ்ட்பின்ல போட்டுறது வேணாம் எனக்கு.
ஆ பனின்னு போட்டு உள்ள போட்டு. இல்லை இட்லி சொல்றியா மாவு ஊற்றி வை.
போ அதான்
நல்லா சீக்கிரம் வந்துரு.
ஏ அந்த
வருவாங்க போடா. அங்க
ஏங்க ஏங்க அந்த புடவை மட்டும்
நான் வேற ஓவரா தாடி விட்டுக்கிறேன். ஏ நீ விடா நீ
அந்த புடவை மட்டும் மடிச்சு வைங்க.
நான் மடிப்பேன் பாரு அப்படி போடுவியா.
அடிச்சு வாடி இப்படி போடவே மாட்டியா? அவன் மூஞ்ச பாரு, அவளுக்கு என் குடும்பத்தை கலைச்சவோ. நீ எல்லாம் நல்லா இருப்பியாடி?
நல்லாதாங்கிற.
செக்கு வலிக்காட்டு நிக்கிறா பாரு.
ஏ உலகத்துல அடுத்த குடும்பத்தை யாரு கெடுக்கிறாங்களோ அவங்க தான் நல்லா இருக்கிறாங்க.
ஆமாண்டி, டே
கெடுக்காத அவன் உத்தமனாக்கிறான், பிச்சைக்காரனாக்கிறான்.
ஒன்னும் ஒன்னும் தெரியாத பாவி எப்படி இருக்கிறேன் பாரு.
நான் நிறைய பேர் பார்த்துட்டேன். ஏன்னா அந்த லிஸ்ட்ல நானும் ஒண்ணு.
உனக்கு ஒன்றும் தெரியாது.
ஏண்டியா வீணான பழி என் மேல சும,
ஆனால் தான் இங்கே நின்று கிடக்குறேன் நான்.
ஆ
என்ன பண்ண என்னப்பா கரெக்டானா?
வீணான பழி ஏண்டி என் மேல சுமத்துன?
அதான் அடுத்த குடும்பத்தை எவன் கெடுக்கிறான் அவன் தான் நல்லா இருக்கிறான். போ. ம்
என்ன வேணா சொல்லிங்கிற.
என்ன சொல்லிங்கிற நான்?
உனக்கு என்னாடி நான் பாவம் செய்தேன்?
என்ன பாவம் பண்ணல? என்னடி பண்ணல?
என்ன பாவம் செய்கிறேன் அம்மா?
டேய், வேலை இல்லாததுக்கு வேலை போட்டு கொடுத்தண்டி.
பாத்ரூம் கயிறு வேலை.
ஆமாடி, அந்த
ஆ
என்ன வாட்டமா சொன்னா பாரு
வேலை கூட எவ்வளவு பேர்.
ஆ
அன்னைக்கா எங்க அம்மாலைய பாத்ரூம் காய் விட்டா. ஏய் பாத்தியா உன் நிலைமை என்னாச்சு?
ஏ சிரிக்கிற?
அவன் நிலைமை நினைச்சு சிரிக்கிறான்.
ஏய் ஆ ஆ ஏய் நாடோடி, உங்க வீட்டுக்காரருக்கு விஷத்தை கலந்தது யார் தெரியுமா?
ஐயோ பாவனு வேலை கொடுத்த உனக்கு. ஆமா,
ம்
யாரு?
அம்மா ராசாத்தி நாங்க தான்.
இதே
ஐயோ அடிப்பா, நல்லா இருப்பியா நீ?
என்ன ஐயோ
அடிக்காத அடிக்காத அடிக்காத, இங்க பாரு, அடிக்காத அடிக்காத, போ தள்ளு, தம்னு செருப்பு அவ்வளோ.
அடி பாவி, நீ நல்லா இருப்பியா அடி?
அடிக்காத அடிக்காத
என் குடும்பத்தை கழிச்சவளே, என் மாமா என்னடி துரோகம்
போடா அப்படி.
அடிக்காத.
செய்தா உனக்கு?
ஏய் நீ அச்ச அடி அவ பில்ல இங்க வந்து வீசு.
நோட் நோட்டா நோட் நோட்டா கொடுத்தாடி என் மாமா உனக்கு பணம்.
ஏய் நீ அச்ச அடி பில்ல இங்க வந்து வீசு.
அடி பாவி,
என்ன பண்ணு?
ஏய்
இதுக்கு பின்பு அரண்மனையில் இருக்கக்கூடாது.
எங்க பின்னாடி வைக்க?
ஏன்
அரண்மனை விட்டு போடி வெளியே.
டேய் இந்த பில்லை எங்க
நீ போடி.
யாரடி போ?
வைக்கிறது? பின்னாடி வைக்கட்டமா?
ஆமாண்டா. ஏய் நீ வெளியே போ, டைம்.
ஏய் நீ போடி வெளியே.
யார யாராத பொண்ண?
என்னைய அடி போ சொல்ற? அடி ஒண்ட வந்தவளே, போடி வெளியே.
யார் நானா?
ஆமா ஆமாடி.
நானா ஒன்று வந்தவன். அடி எட்டுக்கு பதினெட்டுக்கும் தாளக்கார பெட்டுக்கும் வந்தாசி இட்லியால என்னடி பெருமை பேசுற?
ஐயோ
ஏ மானங்கட்டவள, மாங்காவத்தவள, அடி வாயாடி உன்னை பெத்தவ பேயாடி.
ஆனாடி சீ போடி அப்பாலே.
வடிவாயாடி உன்னை பெத்தவ பேயாடி,
எட்டுக்கு பதினெட்டுக்கும் தாளக்கார பெட்டுக்கும் வந்தாசி இட்லியால என்னடி பெருமை பேசுற? ஏ மானங்கட்டவள, மாங்காவத்தவள, அடி வாயாடி.
உன்னை பெத்தவ பேயாடி.
அம்மா போற போ.
பெண்ணான வாழ்வு மண்ணாகி போமா, துயரம் நிலைதானா, உலகம் இதுதானா?
கையெடு.
பொன்னான வாழ்வு மண்ணாகி போமா, துயரம் இதுதானா, ஏங்கும் நிலைதானா?
பொன்னான வாழ்வு
மண்ணாகி போமா, துயரம் இதுதானா, ஏங்கும் நிலைதானா?
ஐயோ ஐயோ பாவி,
முடி தூக்க இங்க இங்க
பெண் என்று பாராமல் எல்லோரும் என் மீது பழி சொல்வார்.
சொல்வா
பெண்ணென்று பாராமல் எல்லோரும் என் மீது பழி சொல்வார்,
இதெல்லாம் யாருக்கு வேணாம் சனி.
பெண் என்று பாராமல் எல்லோரும்
என் மீது பழி சொல்வார்.
தேனான வாழ்வு திசை மாறி போச்சு,
தேனான வாழ்வு திசை மாறி போச்சே,
தேனான வாழ்வு திசை மாறி போச்சு, நிம்மதி இழந்தாச்சி, தீராத பழியாச்சி.
பொன்னான வாழ்வு மண்ணாகி போமா, துயரம் இதுதானா, ஏங்கும் நிலைதானா?
உலகம் ஐயோ,
போடு நவுத்து
பண்பாடு இல்லாமல் எல்லோரும் என் மீது பழி சொல்வார்.
பண்பாடு இல்லாமல் எல்லோரும் என் மீது பழி சொல்வார்,
பண்பாடு இல்லாமல் எல்லோரும்
என் மீது பழி சொல்வார்.
தேனான வாழ்வு திசை மாறி போச்சு,
வீணான பாலாய் விரும்பாத பூவாய்
வீணான பாலா திரும்பாத போ.
நிம்மதி இழந்தாச்சே, தீரா பழியாச்சே. பொன்னான வாழ்வு மண்ணாகி போமா, துயரம் இதுதானா, ஏங்கும் நிலைதானா, ஏங்கும் நிலைதானா?
அம்மா உன் காலில் புடிச்சு கேக்குறேன்.
சனினா அன்னைக்கு என்னன்னு சொன்ன, பாத்ரூம் கழுவுறதுக்கா கூப்பிட்டு என்ன? ஏய் எந்திரி மேலே எந்திரி, பாத்ரூம் கழுவுறதுக்கு.
பார்த்து எத்திங்க. ஒருத்தர் எதிரி வாங்க, பக்கத்துல போவாதீங்க, போனாதே நிலைமை தான்.
ஐயோ அடி பாவி, நான் என்னடி தவறு செய்தேன்?
ஒதுங்கியே இருங்க, எவரும் பார்க்காதீங்க.
ஆ
ஏண்டி இந்த நகையெல்லாம் முதல்ல தொட்டு பார்த்துருப்பியாடி நீ இதெல்லாம்?
ஐயோ கடவுளே.
ஏண்டி
நான்
நீ போட தகுமா?
ஏன்
ஏய், எங்க அம்மா
நான் போட்டது நீ போட தகுமாடி?
நான் போறது?
ஊன்னா போதும், இப்ப பைக்கில் எடுத்துன்னு வருவானுங்க நகைய.
ஏண்டி
ஆ
அம்மா தங்க, ஏய் அம்மா தங்கத்திலேயே புடவை கட்டுறபடி நானு.
யாருக்கு சீர
ஐயோ
ஆமா,
தங்கத்துல கீசிட்டு வாங்க அங்க.
உன் தேர். ஏ ஏ
வைரத்திலேயே கம்பல் மாட்டுறபடி நானு.
ஆடா சக்கா,
ஏண்டி
எங்க அம்மாவை நீ உசு பேசுற.
ஆமா, டென்ஷன் ஆகுது எனக்கு.
டப்பா சொல்றது கேளு.
நானும்
வாடி, அரண்மனைக்கு வந்து பாரு எப்படி வச்சிருக்க.
பாரியா வந்து பாரியா, இது போல தான்
இதுக்கப்புறம் யாருன்னு மன.
உந்தா
கூப்பிடுவாங்க
ஆமா,
அடி பாவி,
எதிரிங்களா, போவாதீங்க நம்பி சண்டைக்கு.
ஒப்பம் சேர்த்துட்டாண்டியே. ஏதாச்சு வீட்டுக்காரன்
ஊருக்காரு என் கணவரை
ஆயா என்ன ஆயா
வீட்டுக்காரன் சேர்த்துட்டான்.
அநியாயமா கொன்று விட்டீங்களே.
இதெல்லாம் பேசக்கூடாது. அது எங்க அம்மா.
என்னவா என்ன என்ன சொன்னாங்க?
ம் ம் எதுவுமே சொல்ல.
பாடி தலையில் வச்சா பாரு.
நவுத்து அப்படியா
என் நிலைமை உனக்கு வருமாடி? வருத்தா போதுடி.
எனக்கா அடக்கமா துணி போறி அனாத நாயே.
ஆமாடி. ஐயோ அநாத நாயா, அடி அநாத நாயே
மோ,
நானா
நீ தாண்டி.
இனிமே இவங்கிட்ட நான் பேசுகிறேன்.
நான் இவங்கிட்ட ஒண்ணு ஒண்ணு மட்டும் சொல்லணும்.
ஐயோ
சொல்லு சொல்லு சாயா தர.
நான் ஒண்ணு கூட வாயை திறக்கல்றா. என்னன்னா இவ ஒரு வார்த்தை சொன்ன பாரு, சின்னவங்களா இருந்தாலும் பெரியவங்களா இருந்தாலும் வந்தாங்க, நான் என்ன பண்ணோம், ஏதோ ஒரு வேலை இருக்குதுமா செய்யுமான்னு சொல்லணும்.
ஆ என்ன சொன்னா? ஆ ஆமா.
இப்ப என்ன பண்ணா, பாத்ரூம் காயணும்னு ஒரு எகத்தலமா பேசுனேன். உனக்கு ஒண்ணு சொல்றேன் பாரு, உனக்குன்றதுல வேற யாரா இருந்தா கூட சரி, என்னதான் பணம் வச்சுங்கன்னா ஆணவத்துல ஆடக்கூடாது.
ஆ
புரி
ம் நாளைக்கு பார், நான் சொல்வதை கேட்டுவிட்டு நாளைக்கு என்ன நடக்க போகிறது பார்.
யார் மாடா?
பணக்காரெல்லாம் இப்ப இருக்கிற பணத்தெல்லாம் இது ஏழு கொடுக்க போறாங்க.
பணம் இருந்தாலும் ஆணவத்துல ஆடக்கூடாதுடி, அனாத பொண்ணு.
ம்
பாத்திரம் கழுவ வெயிட்டிங் லிஸ்ட்ல காத்துன்னு இருந்தாங்கடி எங்க வீட்டுக்கு, அரண்மனைக்கு வெயிட்டிங் லிஸ்ட்ல காத்து இருந்தாங்க.
உங்க வீட்டுக்கா? ஆ வா. ஆ வாயை திறப்பேன், வாயை திறப்பு.
ஐயோ
இதுக்கப்புறம் ஏய், இதுக்கப்புறம் என் உயிரோடு இருக்கலாமா?
அடி பாவி.
பேசாத, நீ என்ன பேசுற? நாங்களாம் லவுடி.
மொத்தமானுங்க நாங்க.
பேசக்கூடாது. அது பார்த்து தெரிஞ்சுங்க.
எந்த
டப்பால மைக்குது தடை விட்டுருவோம்.
ஏசி மைய கதையை எடுக்காத, இதுக்கப்புறம் மையை எடுத்து கொடுக்க மாட்டேன் உங்க கையில.
ஆ
ஆமா,
முக்காவாசி காலி ஆச்சு, கொஞ்சம் தங்குது.
என்னது?
தடி விட்டுட்டா தடி வாங்க, ஆபத்தாவது பார்த்துக்கலாம் அப்புறமேட்டு.
இல்லை வேண்டாம் வேண்டாம்.
ஐயோ மோ, சரி பரவாயில்ல இருக்கட்டா.
என்னண்ணா பா, ஏதோ ஒரு வேலை முடிஞ்சிச்சு.
ஆ ஆ இப்போதான் இப்போதான் நிம்மதியாகுதா?
நான் என்ன ஒரு ரெண்டு நாளைக்கு வெளியே போய் வரட்டா?
வெளியா அவ்வளோ அவ்வளோ துண்டா சாப்பிட்டா
ஆமாண்டா. அவ்வளோ அந்த வெளியே இல்லைடா, டாவரே.
அது தேவடியா.
ஆ
சரி விடு, நான் சொல்றது கேளு, நான் சொல்கிற மாதிரி செய்.
ஆ
நீ பெட்ரூம் பக்கம் போவாத, அந்த ஆள் சும்மா இருக்க மாட்டான், கூப்பிட்டுங்க அடங்குறான்.
ஆ தூக்கம் வருதுடா.
நீ அங்கே போவாத, என் பெட்ரூமுக்கு அங்கே போயிடு.
அதனால நீ என்ன ஏற விட மாட்டேன்.
நான் எதுவும் பண்ண மாட்டேமா, எனக்கு நான் தடியாக வச்சுக்குதா, நான் வரமாட்டேன். நான் வருவேன், எப்போனா தேடி வருவேன்.
உனக்கு தடவுனாலும்
நான் வரத்தனா என் தம்பி கேட்டுன்னு வரேன், நீ போ.
என் சொந்தக்காரர் வந்துக்கிறானே.
ஆமாம், என் தம்பிக்கிறான், அவன் உத்தரவு கொடுத்தா தான் வருவேன், நீ போ.
சரி. ஏ யாரை சொல்லிங்கிறடா?
என் தம்பி சொல்லுங்கம்மா, தூங்கிறான், பெட்ஷீட் போட்டு படுக்க வச்சுக்கிறான்.
டேய் நான் கொஞ்ச நேரம் தூங்குறேன், அப்புறமா எழுப்பு.
ஆ சரி சரி, போ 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 போ.